வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னாக்க, நம்ம தங்கி இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில், மிஸ்ஸசாகா பக்கத்தில் ஒரு சென்டினியல் பார்க் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த குளிர் காலத்தில் வின்டரில் அந்த பார்க் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம இங்கே பார்க்குறது வந்து ஒரு சின்ன ஒரு பாண்டு, குளம்னு வச்சுக்கோங்களேன். அது பாருங்கள், இந்த பனியில் எப்படி உறைந்து போயிருக்குன்னு. இப்போ போர்டெல்லாம் வச்சுருக்காங்க, இந்த பனி இருக்குன்னு சொல்லி யாரும் கிட்டலாம் போகாதீங்க, ரொம்ப ஆபத்தானது அப்படின்ட்டு. இது வந்து ஒரு பெரிய பயங்கரமான ஏக்கரில் வச்சுருக்காங்க. சம்மரில் வந்து இந்த இடத்துல மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், பலவிதமான ஷோஸ் எல்லாம் இங்கே நடக்கும் அப்படின்னாங்க. இப்போ வந்து 5 டிகிரி, இந்த 5 டிகிரியில் தான் நம்ம வந்திருக்கோம். 5 டிகிரியாக இருந்தால் கூட ஃபீல்ஸ் லைக் 0 டிகிரி. ஏன்னா காற்றோட வேகம் அதிகமாக இருக்கிறதுனால ஃபுல்லாக நம்ம வின்டர் ட்ரெஸ்ஸோடு தான் வந்திருக்கோம். இருந்தாலும் இந்த கையெல்லாம் விரைச்சி போகிற அளவுக்கு இந்த குளிர் ஒரு தாக்கம் இருக்க தான் செய்யுது. இது வந்து இந்த மிஸ்ஸசாகாவில் ஒரு சென்ட்ரல்லே தான் இருக்குது இந்த சென்டினியல் பார்க்கு. இந்த பார்க்கை ஒட்டினா மாதிரியே ஒரு கால்ஃப் கிரவுண்டு இருக்குது. நடைப்பயிற்சி மேற்கொள்பவர்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இந்த இடம். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் சுற்றி நடந்து வரக்கூடிய அளவுக்கு இந்த பார்க் இருக்குது. இங்கே நம்ம முந்தையே சொன்ன மாதிரி வளர்ப்பு நாய்கள் மட்டும்தான் இங்கே நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் இங்கே பார்க்க முடியாது. இந்த வளர்ப்பு நாய்கள்லாம் இங்கே கொண்டு வரலாம். ஆனால் வின்டரில் கொண்டு வந்தால் அதோட எல்லா விஷயங்களையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா க்ளீனிங்க்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து மைனஸ்லேருந்து 0 டிகிரி வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் பனி அங்கங்கே உருக ஆரம்பிச்சிருக்கு. அப்படி உருகி வரக்கூடிய அந்த பனி தான் வந்து ஒரு இங்கே தண்ணியாக விழுந்துட்டுருக்கு பாருங்கள். அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கனடாவிலேயே பிறந்து வளர்ந்து வாழ்பவர்களுக்கு வந்து இந்த பனியெல்லாம் ஒரு பெரிய இது, 0 டிகிரிலாம் வந்து ஒரு பெரிய குளிராக அவர்களுக்கு தெரியறதில்லை போல இருக்குது. ஏன்னா க்ளவுஸ் எல்லாம் போடாதே தான் வராங்க. பட் நம்மள மாதிரி ட்ராபிக்கல் கண்ட்ரீஸ்லேருந்து வரவங்களுக்கு இந்த குளிர் வந்து கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் அந்த வின்டருக்கான ட்ரெஸ் எல்லாம் போட்டுன்னு போகலனாக்க உடம்பை கொஞ்சம் படுத்திடும். அந்த மாதிரி தான் குளிர் இருக்குது. இங்கே ஃபுல்லாக அந்த வின்டர் ஜாக்கெட், கைக்கு க்ளவுஸு, தலைக்கு கவர் எல்லாம் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி போனோம். ஏன்னா சான்ஸ் எடுக்கக்கூடாது. இந்த கனடா வந்து ஒரு வாஸ்ட் கண்ட்ரி. அதனால் இந்த மாதிரி நிறைய இடங்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது. அதே மாதிரி ஒரு சேஃப் கண்ட்ரி கூட. நீங்கள் ஆள் நடமாட்டமே இல்லையேன்னு சொல்லிட்டு பயப்படவே வேணாம். நம்ம வந்து சேஃபாக வாக்கிங் போகிறது எதுவுமே போயிட்டு வரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்கே ஐஸ் பாருங்கள் எப்படி அப்படியே நம்ம மணாலி, குளு மணாலி, காஷ்மீர் அங்கெல்லாம் இருக்கிற மாதிரி இத்தனைக்கும் 0 டிகிரி வந்துடுது, உருக ஆரம்பிச்சிருது. இருந்தாலும் இன்னும் இங்கே பனி அப்படியே தான் இருக்குது. குளிரும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த வீடியோ பதிவு வந்து இயற்கை அப்படியே உங்கள் கண் முன்னாடி கொண்டு வர மாதிரி தான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனல் ரிவர் ஓக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிவிடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது சேனல் ரிவர் ஓக்ஸ்.